எதிர்காலத்தில் விண்வெளியில் சுழலும் தோட்ட நிலையங்களில் ஆர்பிட்டல் கார்டன்ஸ் என்ற அரிய தாவரங்கள் வளர்க்கப்படுகின்றன. ஆனந்தி என்ற ஆர்வமுள்ள ஆனால் சற்று குழப்பமான இளம்பெண் தோட்டக்காரி இந்த தோட்டங்களில் பணிபுரிகிறாள். ஒரு முக்கிய மத்திய உயிர்க்கோளத்தில், சென்ட்ரல் பயோடோம் இல் ஒரு அரிய பூக்கும் செடியின் விதையை சரியான பூக்கும் நேரச் சாளரத்திற்குள் அவசரமாக டெலிவரி செய்ய வேண்டும். அந்த நேரச் சாளரம் வெறும் ஐந்து நிமிடங்களே.
ஆனந்தி தனது சிறிய வட்டமான விண்வெளி பண்ணையிலிருந்து அவசரமாக வெளியே வருகிறாள். அவளது கையில் அரிய விதை இருக்கும் ஒரு சிறிய ஒளிரும் பெட்டி, குளோபாட். அவளது பழைய ட்ரோன் வண்டி பல செடிகள் தொங்கவிடப்பட்டு சத்தத்துடன் ஸ்டார்ட் ஆகிறது.
ஆனந்தி தனது பழைய சற்று உடைந்த ட்ரோன் ஹோவர் வண்டியை எடுத்துக்கொண்டு நெரிசல் மிகுந்த பல அடுக்கு விண்வெளி நகரத்தின் வழியாக பயணிக்கிறாள். வழியில் அதிக விதியை மதிக்கும் ஒரு ரோபோ காவலாளியை திசை திருப்பி சரக்கு ட்ரோன்களின் அபாயகரமான நெரிசலை தாண்டிச் செல்லும்போது பல நகைச்சுவையான விபத்துகளில் சிக்குகிறாள். அவளது இறுதிச் சவால், அவளை விட திறமையான, அதிக மதிப்பெண் பெற விரும்பும் ஒரு போட்டியாளர் டெலிவரி ரோபோவுடன் நடக்கும் ஒரு பரபரப்பான போட்டி. வாருங்கள், வீடியோவுக்கு செல்லலாம்.
ஆனந்தியின் தனிப்பட்ட சிறிய விண்வெளி தோட்டம். விதவிதமான விசித்திரமான பிரகாசமான வண்ணப்பூக்களும் தாவரங்களும் சுழல் வடிவ அறையில் சுற்றிலும் உள்ளன. ஆனந்தி ஒரு சிறிய மேசையில் அவசரமாக வேலை செய்கிறாள். ஆனந்தியின் கையில் ஒளிரும் விதை பெட்டி குளோபாட் பெரிதாக காட்டப்படுகிறது. ஒரு சிறிய ஸ்கிரீன் அதில் கிரிட்டிக்கல் ப்ளூம் விண்டோ பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு ஐந்து என்று காட்டுகிறது. ஆனந்தியின் முகத்தில் பதற்றம். ஆனந்தி தனது பழைய சற்று உடைந்த ட்ரோன் ஹோவர் வண்டியை நோக்கி ஓடுகிறாள். வண்டி சத்தத்துடன் ஸ்டார்ட் ஆகி அதிலிருந்து சிறிது புகை வருகிறது. வண்டியில் பல தாவரங்களும் தொங்கும் கொடிகளும் உள்ளன. பரந்த வான்வழி பார்வை. பிரம்மாண்டமான செங்குத்தான அடுக்குமாடிகள் கொண்ட விண்வெளி நகரம். பல ட்ரோன்கள், பறக்கும் வாகனங்கள் என போக்குவரத்து நெரிசல். ஆனந்தியின் சிறிய ட்ரோன் வண்டி இந்த நெரிசலில் நுழைகிறது. ஆனந்தி தனது வண்டியுடன் ஒரு குறுகிய தடை செய்யப்பட்ட சர்வீஸ் டன்னலில் நுழைகிறாள். டன்னல் நியான் விளக்குகளால் ஒளிர்கிறது. ஒரு பெரிய சரக்கு ட்ரோன் டனலுக்குள் வேகமாக வருகிறது. ஆனந்தி தனது வண்டியில் இருந்து பாய்ந்து அதன் மேல் ஏறி பின்பு மீண்டும் வண்டிக்குள் குதிக்கிறாள். ஒரு பெரிய கவசம் பூண்ட ரோபோ காவலன், கார்ட் ரோபாட், சோதனை கோட்டிற்கு முன்னால் நிற்கிறது. அதன் கண்கள் சிவப்பாக ஒளிர்கின்றன. ஆனந்தி தனது வண்டியிலிருந்து ஒரு நீண்ட சுழல் கொடியை எறிந்து ரோபோவின் சென்சார் கண்களை மறைக்கிறாள். ரோபோ குழப்பமடைகிறது. ரோபோ குழப்பத்தில் இருக்கும்போது ஆனந்தி தனது வண்டியை ஒரு பெரிய பசைக்கரையின் மீது தாண்டி செல்கிறாள். வண்டி சறுக்குச் செல்கிறது. ஆனந்தி மத்திய உயிர்கோளத்தின் சென்ட்ரல் பயோடோம் பிரம்மாண்டமான கண்ணாடி நுழைவாயிலை அடைகிறாள். அங்கே அவளைப் போலவே ஒரு பரிசை டெலிவரி செய்ய வரும் ஒரு ஸ்டைலான போட்டியாளர் டெலிவரி ரோபோவும் வருகிறது.
நுழைவாயிலின் கதவுகள் தானாகவே மூடிக்கொண்டிருக்கின்றன. டைமர் சூன்யம் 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 மூன்று என்று காட்டுகிறது. ஆனந்தி தன் வண்டியை விட்டு பாய்ந்து கடைசி வினாடியில் விதை குச்சியை அதன் ஸ்லாட்டில் சரியாக வைத்து உள்ளே நுழைகிறாள். ஆனந்தி உள்ளே நுழைந்தவுடன் கதவுகள் முழுமையாக மூடுகின்றன. ஒரு பெரிய பச்சை சக்சஸ் என்ற வார்த்தை திரையில் தோன்றுகிறது. ஆனந்தி மூச்சு வாங்கிக் கொண்டு மகிழ்ச்சியுடன் புன்னகைக்கிறாள்.